டொமினிக் சாவியோ இவர் வட இத்தாலியில் உள்ள முரியால்டோ என்ற ஊரில் ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ரெண்டாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் இரண்டாம் தேதி பிறந்தார். இவருடைய தந்தை சார்லஸ் சாவியோ, தாய் பிரிஜித் என்பவர் ஆவார். இவர் சிறு வயது முதலே ஆண்டவர் இயேசுவிடமும் அன்னை மரியாவிடமும் அளவு கடந்த பக்தி கொண்டிருந்தார். இவரது குடும்பமும் குடும்ப சூழ்நிலையும் இவரை புனிதத்தில் வளர்த்தெடுத்தன. இவரது பெற்றோர் இவரை கிறிஸ்தவ மதிப்பீடுகளில் வளர்த்தெடுப்பதில் அதிக ஆர்வம் காட்டினார். இதனால் இவர் நான்கு வயதிலேயே தனியாக இருந்து இறைவனிடம் ஜெபிக்கும் திறமையை பெற்றுக்கொண்டார். டொமினிக் சாவியோ முதன்முறையாக நற்கருணை ஆண்டவரை உண்ட அந்த புனிதமான நாளை குறித்து குறிப்பிடும்போது, வாழ்வின் மிகவும் மகிழ்ச்சியானதும் அற்புதமானதுமான நாள் அது என்பார். அந்த அளவுக்கு இவர் முதன்முறையாக நற்கருணை ஆண்டவரை உண்ட அந்த நாள் இவருடைய உள்ளத்தில் மிக ஆழமாக பதிந்திருந்தது. இவர் ஆலயத்தின் பீட சிறுவர்கள் குழுவில் இணைந்து திருப்பலியிலும் குருக்களுக்கு உதவியும் செய்தார். அதிகாலை ஐந்து மணிக்கு ஆலயம் சென்றுவிடும் வழக்கத்தை கொண்டிருந்தார். மழையிலும் குளிரிலும் இவர் ஆலயத்திற்கு தவறாமல் சென்றார். தன்னோடு பழகிய தனக்கு அறிமுகமான சிறுவர் சிறுமியர் கெட்ட வார்த்தைகளை பேசிய போது டொமினிக் சாவியோ அவர்களை கண்டித்து திருத்தினார். சண்டையிட்டுக் கொண்ட சிறுவர் சிறுமியரை சமாதானப்படுத்தி அவர்களை அமைதி வழியில் நடக்கச் சொன்னார். பிறரை நல்வழிப்படுத்தியதோடு மட்டுமல்லாமல் தானும் தீய வழிகளிலிருந்து முற்றிலுமாக விலகி களங்கமற்ற தூய்மையான புண்ணிய வாழ்வு வாழ்ந்து வந்தார். தன்னுடைய செயல்கள் அனைத்தையும் இறைவனின் புகழ்ச்சிக்காக மகிமைக்காக செய்து வந்தார். டொமினிக் சாவியோ பனிரெண்டு வயது அடைந்தபோது குருமடத்தில் சேர்ந்தார். அங்கே இருந்த தூய ஜான்போஸ்கோவின் வழிகாட்டுதலின் பேரில் இறைவனுக்கு உகந்த புனிதமான வாழ்க்கை வாழ்ந்து வந்தார். டொமினிக் சாவியோ அடிக்கடி சொல்லக்கூடிய வார்த்தை, பாவம் செய்வதை விட சாவதே மேல் என்பதாகும். டொமினிக் சாவியோ பதினான்கு வயதை அடைந்தபோது உடல் நலம் பாதிக்கப்பட்டு பலவீனம் அடைந்தார்.
ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு மார்ச் ஒன்பதாம் தேதி டொமினிக் சாவியோ சாகும் தருவாயில் இருந்த தருணம் விண்ணக காட்சி ஒன்றை கண்டார். அந்த காட்சியினால் பரவசமடைந்து, ஆகா, எவ்வளவு இன்பம் நிறைந்த அற்புத காட்சி என்று கூறியவாறே உயிர் துறந்தார். டொமினிக் சாவியோ இறந்ததும் தூய ஜான் போஸ்கோ இவரது வாழ்க்கை வரலாற்றை புத்தகமாக எழுதத் தொடங்கினார். இது இவரது புனிதர் பட்டமளிப்பு நடவடிக்கைகளில் முக்கிய ஆதாரமாக விளங்கியது. டொமினிக் சாவியோவின் புனிதர் பட்டமளிப்பு நடவடிக்கைகளை தொடங்கி வைத்த அப்போதைய திருத்தந்தை பத்தாம் பத்திநாதர் டொமினிக் சாவியோ என்னும் இளைஞர் தான் திருமுழுக்கில் பெற்ற புனிதத்தை பழுதின்றி காப்பாற்றிக் கொண்டார் என்று இவரை பற்றி புகழ்ந்து பேசினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூன்றாம் ஆண்டு இவருக்கு வணக்கத்துக்குரிய பட்டம் வழங்கிய திருத்தந்தை பதினொன்றாம் பத்திநாதர் தூய்மை, பக்தி, ஆன்மீக தாகம் ஆகியவற்றின் ஆற்றலால் சாவியோவின் கிறிஸ்தவ வாழ்வு நமக்கு முன்மாதிரியாக உள்ளது என்று கூறினார். திருத்தந்தை பன்னிரண்டாம் பத்திநாதர் டொமினிக் சாவியோவுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு மார்ச் ஐந்தாம் தேதி அருளாளர் பட்டமும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு ஜூன் மாதம் பன்னிரெண்டாம் தேதி புனிதர் பட்டமும் வழங்கினார். அவர் டொமினிக் சாவியோருக்கு புனிதர் பட்டம் அளித்த போது வழங்கிய உரையில், இளைஞர் சாவியோவின் வழிகளை பின்பற்ற வேண்டும், தீய சக்திகளின் தாக்கங்களை புறக்கணித்து தூய்மையில் நிலைத்து நின்ற சாவியோவின் புனித வாழ்க்கை இளைஞர்களுக்கு சிறந்த எடுத்துக்காட்டு என்று குறிப்பிட்டார். தூய டொமினிக் சாவியோவின் விழாவை கொண்டாடும் இந்த நல்ல நாளில் அவரை போன்று தூய்மை செய்வதற்கு அஞ்சி வாழ்வோம், நன்மை செய்ய கற்றுக்கொள்வோம். அதன் வழியாக இறைவன் அளிக்கும் முடிவில்லா வாழ்வை கொடையாக பெறுவோம். தூய டொமினிக் சாவியோ எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.